புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். யார் திராவிடர்? யார் யாரெல்லாம் திராவிடர்? இந்த கேள்வியை தமிழ்நாட்டில் கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் பாருங்கள், யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர் அப்படின்ற கேள்வியை தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ்லே நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் நம்ம யார் திராவிடர் அப்படின்ற தேடுற முயற்சியை எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதில் மூன்றாவது வீடியோ இது. ஏற்கனவே ரெண்டு வீடியோ இது மாதிரி போட்டிருக்கிறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுவிட்றேன், விரும்பினால் அது பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மூன்றாவது வீடியோ எதை மையமாக போச்சு வச்சு பேசலாம்னு நினைக்கிறோம்னா, நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை மையமாக வச்சு இந்த வீடியோ பேசலாம்னு நினைக்கிறேன். நம்ம அவரை தாக்கி பேசலை, பட் அவர் சொன்ன கருத்தை வச்சு பேசலாம்னு நினைக்கிறோம். இப்போ சமீபத்தில் சாட்டை துரைமுருகன் அவருடைய குடும்பத்தை பற்றி ஒரு வீடியோ பேசினாங்க. பேசி அவரை தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப், தமிழ் பேசும் தெலுங்கர்கள் அடையாளப்படுத்துகிறாங்க. அப்போ அதற்கு மறுப்பாக சாட்டை துரைமுருகன் ஒரு பதிவு போடுறாரு. நான் இந்த சாதி சமூகத்தை சார்ந்தவன், அதனால் நான் தெலுங்கர் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னே இதே சாட்டை துரைமுருகன் அண்ணன் தான் சாதி அதை வச்சு தான் தமிழரை கண்டுபிடிக்க முடியும்னு சொன்ன நபரை விமர்சனம் பண்ணார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ எந்த மாதிரியான முரண்பாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு குரூப் வந்து உடனே சாட்டை துரைமுருகனுடைய பதிவுக்கு கீழே கமெண்ட் போட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்து என்னுடைய மனக்கருத்து உங்களுக்கு சொல்லாங்கிறதுக்காகத்தான் இதை பதிவு பண்ணுறேன். இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது, கட்சி வந்து எல்லாருக்கும் எல்லா மக்களுக்குமானதான் செய்ய முடியும். தமிழ், தமிழர், தமிழர்களுக்கான அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற போது தமிழர்கள் மட்டுமே ஓட்டு போட்டால் நாம் தமிழர் கட்சி வெல்லாது. தமிழர்கள் மட்டுமே வாக்கு செலுத்தினா நாம் தமிழர் கட்சி வெல்லாது. அப்படி இருக்கிற போது தமிழ் பேசும் தெலுங்கர்களும் தமிழ் பேசும் கன்னடரும் தமிழ் பேசும் மலையாளியும் உருது பேசுகிறவங்களும் எல்லாரும் சேர்ந்து வந்தால் தான், ஊர் கூடி தேர் இழுத்தா தான் நடக்கும். அப்படின்றதுனால எல்லோருக்குமான அரசியலை பேச வேண்டிய நிர்பந்தத்தில் நாம் தமிழர் கட்சி இருப்பதால் எப்போதும் நாங்கள் இந்த சாதி, இந்த சமூகம், இந்த சாதின்னு பேசிக்கிட்டே இருக்க முடியாது. ஆதலால் அரசியல் வேலைகள் வேற, இந்த கட்டமைப்பு வேறங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. கூடுதலாக நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கொள்கையில் எங்கேயும் மாற்றம் கொடுக்கல. தமிழ்நாட்டின் அரசு வேலைகள் தமிழர்களுக்குத்தான் அப்படின்றத அண்ணன் சீமான் அவர்கள் உறுதிபட ஏற்கனவே பல முறை பேசிட்டார். அதோடு மட்டும் இல்லாது குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எத்தனை சதவீதம் எந்தெந்த மக்கள் இருக்காங்களோ அத்தனை சதவீதத்துக்கு தக்கன இடஒதுக்கீடுங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டார். கொஞ்சமாக இருக்கிறவனுக்கு நிறையா கொடுக்கறது இடஒதுக்கீடு தப்பு, நிறையா இருக்கிறவனுக்கு கொஞ்சமாக இடஒதுக்கீடு கொடுக்குறது தப்புங்கிறத சொல்லிட்டார். அப்படி இருக்கிறதுனால குடிவாரி கணக்கெடுக்க எடுக்க போகிறதும் உண்மை. ஒருவேளை செந்தமிழன் சீமான் அவர்கள் குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலைனாலும் மத்திய அரசாங்கம் எடுக்கத்தான் போகுது. ஏன்னா கேஸ்ட் சென்செக்ஸ் அப்படிங்கிறத பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி பேசினது நம்ம திமுகனுடைய மகளிரணி கனிமொழி அவங்க பேசியிருக்காங்க. அந்த விஷயத்தை செய்யத்தான் போகிறாங்க. ஏற்கனவே மத்திய அரசாங்கமும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறத சொல்லிருச்சு.
தமிழ்நாடு அரசு மட்டும் தான் எடுக்காமல் இருக்குது. பக்கத்து மாநிலங்களை எடுத்துட்டாங்க. எப்படியும் வெகு விரைவில் எடுக்கத்தான் போகிறாங்க. எடுக்கிற பொழுது யார் தமிழர் யார் திராவிடருங்க தெரிஞ்சு போயிடும். இப்போ தமிழ் பேசும் தெலுங்கர்களிடத்திலிருந்து தமிழர்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு முயற்சி எடுக்க வேண்டி இருக்குது. தமிழ் பேசுகிற தெலுங்கர்கள் பலர் தங்களை தமிழர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க. உதா ஒரு உதாரணத்திற்கு அருந்ததியர்கள் அப்படின்ற சாதி எடுத்துக்கிடுவோம். உடனே ஒரு குரூப் ஓடியாரோம், ஏப்பா தெலுங்கு சமுதாயத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஏன்ப்பா அருந்ததியர்களை மட்டும் எல்லாருமே சேர்ந்து கிண்டல் பண்ணுறீங்க, அவங்கள மட்டுமே டார்கெட் பண்ணி நாம் தமிழர் கட்சி பேசுது அப்படின்ற மாதிரி சில பேர் கருத்து கந்தசாமிகள் வண்டி ஏறி வாண்டடா வந்துருவாங்க. இந்த கருத்து சேர்ந்த கந்தசாமிகள்கிட்ட நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, அருந்ததியர்கள் கஷ்டப்படுறாங்க தான், துப்புரவு பணி பண்ணுறாங்க தான், அவங்க வாழ்க்கை முன்னேறணும் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தமிழ் பேசும் தெலுங்கர்கள் பல பேர் இவர்களுக்கு பின்னால் ஒளிஞ்சுக்கிட்டு இவங்களை முன்னால் தள்ளி, அருந்ததியர்களை முன்னால் தள்ளி, அருந்ததியர்களை படை வீரர்களாக பயன்படுத்தி இடைநிலை சாதிகளும் மேல் சாதிகளுமாக இருக்கிற பிற மொழியாளர்கள் தப்பிச்சுக்கிறாங்க. அருந்ததியர்களுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி செயல்படுறது போல காட்டி இவங்க எல்லாரும் இந்த போர்வையில் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதனால் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, அவங்கள குறித்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் வருது. அவங்க தமிழ் பேசினாலும் பிற மொழியாளரே, அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பொறுப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவருடைய சாதியை சொன்ன பிறகுதான் அவர் என்ன சமூகம், இந்த சாதியை சொன்ன பிறகு தான் அவர் என்ன அந்த சாதி சமூகம் சொன்ன பிறகு தான் அவர் தமிழராக தெலுங்கரான்னு கண்டுபிடிக்க முடியுது. இதே விஷயத்தை தான் நண்பர் பாரிசாலனும் பல ஆண்டுகளாக பேசிட்டு வர்றார். நண்பர் பாரிசாலனும் பல ஆண்டுகளாக அந்த கருத்தை தான் பேசிட்டு வர்றார். ஒருவருடைய சாதி சொல்லாமல் அவர் எந்த சமூகம் இந்த சாதின்னு சொல்லாமல் அவர் வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. அவரை தமிழராக தெலுங்கராக கண்டுபிடிக்க முடியாது. தமிழ் பேசுகிற எல்லோரும் தமிழர் அப்படின்னு சொன்னால் வெள்ளைக்காரங்க வந்து தேம்பாவணின்னு ஒரு நூல் எழுதி கொடுத்துட்டு போயிட்டான், அப்புறம் அவனை தமிழர்னு சொல்லுவீங்களா? ரொம்ப வருஷமாக இங்கே இருந்து இந்த வெள்ளை ஹிந்திக்காரங்க தமிழ் கூட கற்றுக்கிடுவான், அப்புறம் அவனை தமிழன்னு சொல்ல போகிறீங்களா? அதனால் தமிழ் மொழி கற்றுக்கிறதுனால ஒருத்தன் தமிழனாயிட முடியாது. தமிழ் குடியில் பிறந்தால் தான் தமிழனாக முடியும். ஆக சாதி தான் ஒருத்தனை கண்டுபிடிக்க சொல்லுது அப்படின்னு சொன்னால் உடனடியாக நண்பர் பாரிசாலன் பக்கம் ஒரு கூட்டம் அட்டாக் பண்ணிடுது. பார்த்தீங்களா, இவர் குடி வெறியர், சாதி வெறியர், இவர் சாதியை பின்புலத்தோடு பேசுகிறாரு தம்பி, இவருக்கு கண்ணோட்டம் முழுக்க யார் எந்த சாதின்னு இருக்குது, இவர் வந்து பிஜேபியின் அஜெண்டா போல செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி ஒன்று நாம் தமிழர் கட்சி கொள்கைப்படி சொன்னாலும் குடி தேட வேண்டியிருக்குது, பாரிசாலனுடைய வழி வந்தாலும் குடி தேட வேண்டியிருக்குது. அப்போது எதுக்கு பாரிசாலன் விமர்சிக்கிறீங்க? அண்ணன் சீமான் அவர்களும் ஏற்கனவே குடி குடி தேடித்தான் ஒருத்தரை தமிழர்னு கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறாரு, பாரிசாலன் அதையே சொல்கிறாரு. ஆனால் விமர்சனம்னு வரும்போது நேராக பாரிசாலனை மட்டும் வந்து எல்லோரும் விமர்சிக்கிறீங்க, இதுங்க தப்பு. இது போலத்தான் குடிவழி தேசியம் அதுதான் கரெக்டுன்னு சொல்லக்கூடிய தமிழ் தேசிய இயக்கங்களுக்குள்ள இந்த முரண்பாடு வந்துடுது. ஏன்னா திராவிடர்கள் அப்படின்ற வரும்போது இவங்க எல்லாரும் தெளிவாக இருக்காங்க. நாம் தமிழ் பேசுகிற பிற மொழியாளர்கள், நமக்குள் சண்டை வேண்டாம், நாம் ஆயிரம் இயக்கங்கள் வச்சுக்குவோம், நாமெல்லாம் ஒன்றா கூடி நிற்போம், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்போம் அப்படின்ற முடிவை அவங்க தெளிவாக எடுக்கிறாங்க. ஆனால் நாம் என்ன செய்கிறோம் தெரியுமில்ல, நான் பேசுகிறதா சுத்த தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்கிறோம். ஏங்க நான் பியூர் தமிழ் தேசியங்க, அவர் தமிழ் தேசியங்க, நான் பியூர் தமிழ் தேசியங்க அப்படின்றது ஏன் ஏன் எப்படி அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்க, அந்த பியூர் தமிழ் தேசியத்துக்கு உங்கள் தமிழ் தேசியம் என்னக்கா வித்தியாசம்னு கேட்டால், அவர் குடிவாரி கணக்கெடுப்பு தான் பேசுகிறாரு, நாங்கள் அதுதான் அதுதான் அரசியலில் பேசுகிறோம். ஏன் அதைத்தான் அவர் சொல்லிட்டாரு, அது மொத்த அரசியலில் ஒரு பகுதி, நீ மொத்தத்துக்கே அந்த ஒரு விஷயத்தை வச்சு அரசியலே பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. பல தமிழ் தேசிய இயக்கங்கள் தங்களுக்குள்ளாகவே சண்டை போட்டுக்கிட்டு இந்த வருடத்துக்கு பிறகு வந்தவர் தான் தமிழர் அப்படின்னு சொல்கிறதும், தமிழ் பேசுகிறவர்களாம் தமிழர்னு சொல்கிறதுமான முரண்பாடான கருத்துக்களை வச்சுருக்காங்க. ஆனால் தெலுங்கர்கள் தெளிவாக இருக்கிறார்கள், தமிழ் பேசும் பிற மொழியாளர்கள் தெளிவாக இருக்கிறாங்க. தங்களுக்குள்ள கூட்டு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க, தங்களுக்குள் கூட்டு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இந்த கூட்டு ஒப்பந்தத்தை அவங்க ஒரு நாளும் மீறினது இல்லை. எக்காலம் கொண்டும் அவருடைய வாக்கு திமுக விட்டு வேறு கட்சிக்கு போகிறது இல்லை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? நாம் தமிழர் கட்சியில் இருந்துட்டு தன் சொந்தக்காரர் ஒருத்தர் சீட்டு கொடுக்கலாம், ஓடி போய் அதிமுகவில் சேர்ந்துடுறோம். அதிமுகவில் இருக்கிட்ட போய் சீட்டு கேட்குது, அவர் கொடுப்பாரா சீட்டு? இந்த மாதிரி பல சில்லற வேலைகள்லாம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போகிறன்ற பேரில் இருக்கவங்க பண்ணுறது, வெளியே வந்து இயக்கம் தொடங்கணும் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது தம்பி. யார் திராவிடர்னு போன இடத்துலேருந்து நீ எங்கேயோ டைவர்ட்டாகி எங்கேயோ வந்துட்டு பண்ணால் இங்கே தான் நம்மளுடைய தோல்வியே ஆரம்பிக்குன்னு சொல்கிறேன். ஒரு கருத்து வெற்றி பெறணும்னு சொன்னால் பெரும்பாலான நபர்கள் அந்த கருத்தை ஆதரிக்கணும். நாம் தமிழர்கள் அப்படின்னு நம்மளை சொல்லிக்கிட்டு கருத்து இல்லை, வீரியமாக இருந்தாலும் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறதுனால மைனாரிட்டி தமிழர்களாக இருக்கிறோம். ஏன்னா சட்டமன்றத்துக்குள்ளே பாராளுமன்றத்துக்குள்ளே நம்ம கருத்து போய் சேர சேரலை. ஆனால் எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற பேரில் ஒரு கூட்டம் பேசி எல்லாரையும் அரவணைச்சு ஒன்றா கொண்டு வரதுனால தமிழ் பேசும் பிற மொழியாளர்கள்லாம் ஒன்றா நிற்கிறான், கூடி ஒன்றா நிற்கிறான், ஒன்றா ஆதரிக்கிறான், ஒரே போல் ஓட்டு போடுறான். அவன் கருத்து வெற்றி பெற்றது. நம்ம கருத்து ஏன் சே தோல்வி அடையுது? தமிழ் தேசியன்னு பேசுகிற நாமெல்லாம் ஒன்றா இல்லை. எப்போ ஒன்றா இருக்க போகிறோம்? இப்போ இந்த saattai Durai Murugan அவருடைய பதிவுக்கோ இனி சொன்ன விஷயத்துக்கும் என்னப்பா லிங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை தமிழர் என்று அடையாளப்படுத்துகிறதுக்கு அவர் இறுதியாக எடுத்த ஆயுதம் தன்னுடைய சாதி. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை மலையாளி அப்படின்னு சொல்லி விமர்சனம் வச்சபோது அவரை தமிழர் என்று அடையாளப்படுத்துறதுக்கு பல பேர் அவருக்காக பேசினப்போ சொன்ன விஷயம் அவருடைய நாடார் அப்படின்ற சாதி. வேற என்ன விஷயம், வேற என்ன இருக்குது அடையாளப்படுத்த தமிழர்னு சொல்கிறதுக்கு? இதை விட்டுட்டா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, குல தெய்வம். ஒருத்தரோட குல தெய்வத்தை வச்சு அவர் என்ன சாதி சமூகம்னு ஏறக்குறைய சர்ச் பண்ணிக்கலாம். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியாது. அதுவும் கிட்டத்தட்ட நூறு சதவீதம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. ஏன்னா பல பேருக்கு குலதெய்வமே தெரியாது.
இப்போது நாம் நம்மளோட வரலாறை தேடி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் யார் திராவிடருங்க தெளிவாக தெரிஞ்சு போயிடும். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே யார் தமிழர் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அப்போ நம்ம மைனாரிட்டி ஆகிட்டோம்னு அர்த்தம். அப்படின்னா மெஜாரிட்டியாக இருக்கவன் என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. சரி, என் மனசில் இருக்கிறத சொல்லிட்டேன். சாதி வைத்துத்தான் ஒருவர் தமிழரா, தெலுங்கரா, கன்னடரா, இன்னும் எந்த மொழி பேசுகிறவராக கண்டுபிடிக்க முடியும். எந்த இனக்குழுவை சேர்ந்தவருங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இல்லைங்க, இது பார்ப்பன சிந்தனை போலவே இருக்குங்க, பார்ப்பனை கொண்டு வந்தாங்க சாதி, அதை கெட்டிட்டாங்க இன்னும் அழுகுறீங்க அப்படின்னு பேசுனீங்கன்னா அவர் பார்ப்பனர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே சாதி தேவைப்படுது. எங்கள் மதத்தில் போனால் சாதி இல்லைங்க அப்படின்னு சொன்னால் தொலைச்சி போடுவோம், தொலைச்சி. இந்த கதையில் என்கிட்ட வண்டி வந்து உருட்டப்படாது. எல்லா மதத்துலையும் இந்தியாவில் சாதி இருக்குது. இல்லைன்னு ஒருத்தங்கிட்ட ஓப்பன் சேலஞ்சு பண்ணட்டும், நான் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிவிட்டு அந்த மதத்தை விட்டு வேறு வேறு எதுக்காக வந்துடுவாரான்னு கேட்க வேண்டியிருக்கும். அப்படி கேட்டால் உடனே தம்பி என்னப்பா நீ மத வெறுப்பு பேசுகிற அப்படின்ற கோவப்படக்கூடாது. எல்லா மதத்துலையும் சாதி இருக்குதுங்க, தன் மதத்தில் இல்லைன்னு மூடி மறைக்கிறது ஒரு பொய். அதனால் சாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு மட்டும்தான் ஒருத்தன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். அவன் தாத்தன் யார், அவன் தமிழனா, தெலுங்கனா, கன்னடனா, இனக்கலப்பில் பிறந்தவங்களாக கண்டுபிடிக்க முடியும். இவ்வளவு டீட்டெயில்டாக விளக்கமாக சொன்னதுக்கப்புறமும் எனக்கு புரியலை அப்படின்னா ரொம்ப குஷ்டம். அந்த குஷ்டத்தோட குஷ்டமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த வேலை வெட்டியை பார்ப்போம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.